வணக்கம். Aanmiga Puthaiyal channel உங்களை அன்புடன் வரவேற்கின்றது. இந்த பதிவில் நாம் காண இருப்பது இந்த வருடம் 2025ஆம் ஆண்டு கந்தசஷ்டி விரதம் 6வது நாளில் சூரசம்ஹாரம் அன்று ஒரு நாள் விரதம் இருப்பவர்கள் எப்படி விரதம் கடைபிடித்து எந்த முறையில் வழிபட வேண்டும், வழிபடும் நாள் மற்றும் நேரம், என்ன நிவேதனம் படைத்து என்ன தானம் செய்து என்ன மந்திரம் சொல்லி முருகப்பெருமானை வழிபட வேண்டும், ஒரு நாள் விரதத்தை எவ்வாறு நிறைவு செய்ய வேண்டும் மற்றும் அதன் பலன்களை பற்றி இந்த பதிவில் நாம் இன்று விரிவாக காணலாம். கந்தசஷ்டி விரதத்தின் நிறைவு பகுதிக்கு நாம் வந்துவிட்டோம். கந்தசஷ்டி விரதத்தின் மிக முக்கியமான நாளாக இந்த 6வது நாள் கருதப்படுகின்றது. முருகப்பெருமான் சூரசம்ஹாரம் செய்து தேவர்களை காத்தருளிய திருநாள் இதுதான். முருகப்பெருமானின் அவதார நோக்கம் நிறைவேறிய தினமும் இந்த நாள்தான். கந்தசஷ்டியின் அனைத்து நாட்களும் விரதம் இருக்க முடியாதவர்கள் சஷ்டி திதியான 6வது நாளில் ஒரு நாள் மட்டும் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடலாம். முதலில் நாம் இந்த வருடத்திற்கான கந்தசஷ்டி 6வது நாள், அதாவது சூரசம்ஹாரம் எப்போது வருகின்றது என்பதை பற்றி இப்போது பார்க்கலாம். கந்தசஷ்டி விழாவின் உச்ச நிகழ்வான சூரசம்ஹாரம் இந்த ஆண்டு வருகின்ற அக்டோபர் 27ஆம் தேதி திங்கட்கிழமை அன்று வருகின்றது. திருச்செந்தூரில் சூரசம்ஹாரம் வருகின்ற அக்டோபர் 27ஆம் தேதி மாலை சுமார் 4:15 மணி முதல் 6 மணி வரை இந்திய நேரப்படி நடைபெறும். பொதுவாக திருச்செந்தூர் தலத்தில் சூரசம்ஹாரம் நடைபெறும் நேரத்தை கணக்கில் கொண்டு கந்தசஷ்டியின் 6வது நாள் வழிபாடும் விரதமும் கடைபிடிக்கப்படும். கந்தசஷ்டியின் 6வது நாள் எப்படி விரதம் இருக்க வேண்டும் என்பதை பற்றி இப்போது நாம் பார்க்கலாம். கந்தசஷ்டியின் 6வது நாளில், அதாவது சூரசம்ஹாரம் நடைபெறும் நாளில் முடிந்தவர்கள் முழு நேரமும் உணவு சாப்பிடாமல் உபவாசமாக இருக்க வேண்டும். முடியாதவர்கள் பால் பழம் மட்டும் எடுத்துக்கொண்டு விரதம் இருக்கலாம். அடுத்து நாம் கந்தசஷ்டி ஒரு நாள் விரதம் இருப்பவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி இப்போது பார்க்கலாம். ஒரு நாள் சஷ்டி விரதம் இருக்க நினைப்பவர்கள் இந்த 6வது நாளில் அதிகாலையில் எழுந்து குளித்துவிட்டு காப்பு கட்டுவதாக இருந்தால் அருகில் உள்ள கோவிலுக்கு சென்று காப்பு கட்டி கொள்ளலாம். காலை 6 மணி முதல் 7 மணிக்குள் காப்பு கட்டி கொண்டு அதிகாலையிலே விரதத்தை துவங்கிவிட வேண்டும். காப்பு கட்டாமல் ஒரு நாள் விரதம் இருப்பவர்கள் காலையில் விரதத்தை துவங்கிவிட வேண்டும். நாள் முழுவதும் தண்ணீர் தவிர உணவு ஏதும் அன்று எடுத்துக்கொள்ளக்கூடாது. குழந்தைக்காக அல்லது வேறு காரணத்துக்காக சிகிச்சை எடுத்துக்கொண்டு மருந்து சாப்பிட வேண்டும் என்பவர்கள் பால் பழம் மட்டும் சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். அன்று ஷட்கோண கோலம் அமைத்து அதில் 6 நெய் விளக்குகள் ஏற்ற வேண்டும். ஷட்கோண கோலம் என்பது நாம் நினைத்ததை நினைத்த வண்ணம் நிறைவேற்றி தரக்கூடிய சக்தி வாய்ந்ததாகும். முருகப்பெருமானின் படத்திற்கு பூக்கள் போட்டு மனதார வழிபட வேண்டும். அடுத்து நாம் கந்தசஷ்டி 6வது நாள் வழிபாட்டிற்கு நிவேதனமாக என்ன படைக்க வேண்டும் என்பதை பற்றி இப்போது பார்க்கலாம். திருச்செந்தூரில் இந்த ஆண்டு மாலை 4:30 மணிக்கு பிறகே சூரசம்ஹாரம் நடைபெறுகின்றது. அதனால் வீட்டில் இருந்து விரதம் இருந்தாலும் கோவில் சென்று விரதம் இருந்தாலும் சூரசம்ஹாரத்தின் போது சூரன் தலை விழுந்த பிறகு விரதம் இருப்பவர்கள் அனைவரும் கண்டிப்பாக குளிக்க வேண்டும். சூரசம்ஹாரம் முடிந்த பிறகு குளித்து முடித்துவிட்டு மீண்டும் ஷட்கோண கோலம் வரைந்து 6 நெய் தீபங்களை ஏற்றி பூஜை செய்து வழிபட வேண்டும். அன்று சூரசம்ஹாரம் நிறைவடைந்த பிறகுதான் சுவாமிக்கு நிவேதனம் படைத்து வழிபட வேண்டும். கந்தசஷ்டியின் 6வது நாளில் முருகப்பெருமானுக்கு பால், பழம் அல்லது 6 வகையான சாதங்களை நிவேதனமாக படைத்து வழிபடலாம். அதாவது சர்க்கரை பொங்கல், புளியோதரை, எலுமிச்சை சாதம், கல்கண்டு சாதம், தேங்காய் சாதம், தயிர் சாதம் ஆகியவற்றை நிவேதனமாக படைக்க முடியாதவர்கள் சர்க்கரை பொங்கல் மற்றும் தயிர் சாதம் கண்டிப்பாக படைத்து முருகப்பெருமானை வழிபட வேண்டும். அன்று முருகப்பெருமானுக்கு வில்வ அர்ச்சனை செய்து வழிபடுவது விசேஷமானது. சூரசம்ஹாரத்திற்கு செல்லும் முன் முருகனுக்கு எலுமிச்சை மாலை சாற்றி நாம் வழிபடலாம். அடுத்து கந்தசஷ்டி 6வது நாள் சூரசம்ஹாரத்தின் போது நாம் சொல்ல வேண்டிய மந்திரம் அல்லது பாடலை பற்றி பார்க்கலாம். சூரசம்ஹாரத்தன்று மாலை நேரத்தில் முருகன் பாடல்களை பாடி வழிபாடு செய்ய வேண்டும். திருச்செந்தூர் தலத்திற்குரிய கந்தசஷ்டி கவசமான சஷ்டியை நோக்க சரவண பவனார் என்ற பாடலை நாம் அன்று கண்டிப்பாக பாராயணம் செய்ய வேண்டும். அடுத்து நாம் கந்தசஷ்டி ஒரு நாள் விரதத்தை எப்போது நிறைவு செய்ய வேண்டும், எவ்வாறு நிறைவு செய்ய வேண்டும் என்பதை பற்றி இப்போது பார்க்கலாம். கந்தசஷ்டியின் 6வது நாளான சூரசம்ஹாரம் அன்று ஒரு நாள் மட்டும் விரதம் இருப்பவர்கள் சூரசம்ஹாரம் நிறைவடைந்த பிறகு முருகனுக்கு பூஜை செய்து வழிபாடு செய்துவிட்டு தானம் அளித்த பிறகு முருகனுக்கு படைத்த நிவேதன பிரசாதத்தை சாப்பிட்டு விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். ஆனால் 7 நாள் மகா கந்தசஷ்டி விரதம் இருப்பவர்கள் வருகின்ற அக்டோபர் 28ஆம் தேதி திருக்கல்யாணம் நிறைவடைந்த பிறகு அன்று மாலைக்கு பிறகே விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். ஒரு நாள் கந்தசஷ்டி விரதம் இருப்பவர்கள் சுவாமிக்கு நிவேதனமாக வைத்த பாலை குடித்து சர்க்கரை பொங்கல் சிறிதளவு எடுத்து சாப்பிட்டு விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். ஆனால் ஒரு சிலர் சூரசம்ஹாரம் முடிந்ததும் அவர்கள் சாம்பார், பொரியல், கூட்டு போன்றவற்றை வைத்து இலை போட்டு சாப்பிட்டு விரதத்தை முடித்துக் கொள்வார்கள். முழு சஷ்டி விரதம், அதாவது 7 நாள் விரதம் இருப்பவர்கள் நிவேதன பாலை குடித்துவிட்டு விரதத்தை நாம் தொடர வேண்டும். அடுத்து கந்தசஷ்டி 6வது நாள் வழிபாட்டு நேரத்தை பற்றி இப்போது பார்க்கலாம். கந்தசஷ்டி 6வது நாள் ஒரு நாள் விரதம் இருப்பவர்கள் காலை 6 மணி முதல் 7 மணி வரை மற்றும் மாலை சூரசம்ஹாரம் நிறைவடைந்த பிறகு 6 மணிக்கு பிறகு நம்முடைய வழிபாட்டினை செய்யலாம். நிறைவாக நிவேதனமாக படைத்த பொருட்களை மற்றவர்களுக்கு தானமாக நாம் வழங்க வேண்டும். முருக பக்தர்கள் பெரும்பாலானவர்கள் அன்று நாள் முழுவதும் உபவாசம் இருப்பது வழக்கம் என்பதால் சுவாமிக்கு படைத்த பிரசாதத்தை அவர்களுக்கு சாப்பிட கொடுப்பதால் நமக்கு பல கோடி புண்ணியம் வந்து சேரும். அன்று வீட்டில் அருகில் இருக்கும் கோவிலுக்கு சென்று அங்கு இருப்பவர்களுக்கு அதனை தானமாக வழங்கலாம். ஆகையால் இவ்வளவு சிறப்பும் சக்தியும் வாய்ந்த இந்த ஆண்டு கந்தசஷ்டி விரதம் 6வது நாள், அதாவது சூரசம்ஹாரம் அன்று நாம் மேற்கூறியவாறு முருகப்பெருமானை வழிபட்டு தங்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேற எங்களுடைய பிரார்த்தனைகள். நன்றி, வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் மறக்காம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. நன்றி.